எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 26 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க. Your history, உங்களுடைய வரலாறு உங்கள் கையில் தான் இருக்குது. உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. சிரிக்கக்கூடியது இல்லை, சிந்திக்கக்கூடியது. சிரிப்பும் தேவை தான். சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லதுங்க இது சிரிச்சிங்கன்னா. ஸோ இந்த பதிவோட டாபிக் என்னென்னா your history, உங்களோட வரலாறு. சரிங்களா? உன் கையை நம்பி உயர்ந்திடப்பாரு, உனக்கென எழுது ஒரு வரலாறு, உனக்குள்ள சக்தி இருக்கு, அதை உசிப்பிட வழிபாரு. உன் கையை நம்பி உயர்ந்திடப்பாரு, உனக்கென எழுது ஒரு வரலாறு, உனக்குள்ள சக்தி இருக்கு, அதை உசிப்பிட வழிபாரு. உன்னை பற்றி யோசி, உன்னை பற்றி யோசி, உன்னை பற்றி யோசி. Think about yourself, think about yourself, think about yourself. So like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போதாங்க எல்லாரும் பார்க்கலாம். என்னுடைய வீடியோ பார்த்துட்டு சில பேர் திருந்துவாங்க என்ற நம்பிக்கையில் தாங்க நான் வீடியோ போடுறேன். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் திருந்தணும். உங்களை பற்றி யோசிங்க, உன்னை பற்றி யோசிங்க. இதை வந்து பதிவை போட்டது நானுங்க. நல்ல விஷயத்தை பகிருங்கள், நல்ல விஷயத்தை பகிருங்கள். அச்சம் அச்சம் இல்லை, அடிமை அடிமை இல்லை, காலம் என்னும் மாறி போச்சு, கண்ணீர் மிச்சம் இல்லையே. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு. அச்சம் அச்சம் இல்லை, என் அடிமை அடிமை இல்லை. தயவு செய்துங்க, நீங்கள் டல்லாக இருக்கீங்கன்னா ஒரு ஆக்டிவான சாங்கை வந்து கேளுங்க. அந்த மோட்டிவேஷன் மூலயமா நீங்கள் வந்து பெரிய ஆளாக ஆயிடலாம். சரிங்களா? நம்மளால் நாலு பேர் நல்லா இருக்கட்டுங்க, நாலு பேர் நல்லா இருக்கட்டும். சரிங்களா? நாலு பேர் நல்லா இருக்கணுங்க. நல்லா இருக்கட்டும்னு இந்த நல்லா இருக்கட்டும் இல்லை, நல்லபடியாக வாழட்டும், வாழ்த்தணும், நல்லா இருக்கணும் அவங்க. வாழ்க வளமுடன், எல்லாரும் நல்லா இருக்கணும். சரிங்களா?
வாழ்க்கை ஒரு வட்டம், நம்ம இளைய தளபதி சொல்லுவார். அதில் வாழ்கிறது பல சக்தியை கொடுக்கும். பெண்கள் எப்பயுமே வந்து உங்களுக்கான ஹிஸ்ட்ரியை, வரலாறை நீங்கள் தான் உருவாக்கணும். தைரியமாக இருங்க, போல்டாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. உனக்குள்ள சக்தி இருக்குது, அதை உசுப்பிட வழி பாரு. இதோட என்னோடய பதிவை முடிக்கிறேன். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வியூ ஆகும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.